வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. அல்ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹ், மா பஅத். அன்புள்ள சகோதர சகோதரிகளே, பயம் பதட்டம் ஏற்பட்டால் அதை எவ்வாறு போக்க வேண்டும் என்கின்ற ஒரு கேள்வி கேட்கப்பட்டிருக்கிறது. இந்த கேள்வியை பொறுத்தவரையில் இதற்கு இரண்டு கோணங்களில் பதிலளிக்கலாம். ஒன்று இஸ்லாமிய கண்ணோட்டத்தில், இன்னும் ஒன்று உளவியல் கண்ணோட்டத்தில். இன்ஷா அல்லாஹ் இந்த கேள்விக்கு நாம் இஸ்லாமிய கண்ணோட்டத்தில் என்ன வழிகாட்டல் இருக்கிறது என்பதை பார்ப்பது பொருத்தமாக இருக்கும் என்று நினைக்கின்றேன். பொதுவாக பயம், பதட்டம் என்கின்ற இரண்டும் ஒன்றோடொன்று பின்னி பிணைந்தவை. இந்த உலகத்தில் எல்லா மனிதர்களுக்கும் பயம் ஏற்படுவது என்பது தவிர்க்க முடியாத ஒன்றாகும். அல்லாஹு தஆலா மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பார்த்து நீ பயப்பட வேண்டாம் என்று சொல்கிறான். அதே போல நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பத்ர் களத்திலே மக்கள் எல்லோரையும் ஏற்பாடு செய்துவிட்டு அவர்கள் தனியே நின்று தொழுது கொண்டிருக்கிறார்கள். அப்போது அவர்கள் அல்லாஹ்விடம் கேட்கிறார்கள், அல்லாஹும்ம இன் துஹ்லக் ஹாதிஹில் இஸாபா ஃபலன் துஅபத ஃபில் அர்தி அபதா. யா அல்லாஹ், இந்த சிறிய கூட்டம் அழிக்கப்பட்டு விட்டால் உன்னை வணங்குவதற்கு பூமியில் யாரும் இருக்க மாட்டார்கள் என்று அவர்கள் தன்னுடைய அச்சத்தை பயத்தை வெளிப்படுத்தி அல்லாஹ்விடம் பிரார்த்திக்கிறார்கள். ஹிஜ்ரத் வரும்போது ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் அவர்களும் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் சௌர் குகையிலே இருக்கிற போது மக்கத்து முஷ்ரிக்குகள் வாலிபர்கள் அந்த குகையை சூழ வந்த நேரத்தில் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் பயப்பட்டார்கள் என்பதை நாம் பார்க்கிறோம். இப்போ பயம் என்பது பொதுவாக மனிதனுக்கு ஏற்படக்கூடிய ஒன்றுதான் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இரண்டாவதாக, பயம் ஏற்படும் போது நாம் கவனிக்க வேண்டிய மிக முக்கியமான அம்சம் என்னவென்றால், அல்லாஹு தஆலா குர்ஆனிலே சொல்லி காட்டக்கூடியது, லன் யுஸீபனா இல்லா மா கதபல்லாஹு லனா. அல்லாஹ் விதித்ததை தவிர வேறு எதுவுமே எமக்கு நடக்காது என்பதில் நாம் மிக உறுதியாகவும் தெளிவாகவும் இருக்க வேண்டும்.
ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹுமா அவர்களை பார்த்து சொல்லுகிறார்கள், இந்த உலகத்தில் உள்ள மக்கள் எல்லோரும் ஒன்று சேர்ந்து உனக்கு ஒரு நன்மை செய்ய வேண்டும் என்று நாடினால் நிச்சயமாக அவர்களால் அதை செய்ய முடியாது. அதே போன்று இந்த உலகத்தில் உள்ள மக்கள் எல்லோரும் ஒன்று சேர்ந்து உனக்கு ஒரு தீமையை தீங்கை விளைவிக்க வேண்டும் என்று நாடினாலும் நிச்சயமாக அவர்களால் முடியாது. அப்படி நடக்க வேண்டும் என்று அல்லாஹ் நாடி இருந்தாலே தவிர என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்களுக்கு அகீதா ரீதியான அந்த தர்பியாவை கொடுத்திருப்பதை நாம் பார்க்கிறோம். எனவே பயம் பதட்டம் வருகிற போது இந்த விஷயத்தை நாம் மனதிலே நினைவுபடுத்தி கொள்ள வேண்டும். அல்லாஹ் நாடியதை தவிர வேறு எதுவும் எனக்கு நடக்காது என்ற அந்த சிந்தனையை மனதில் ஆழமாக பதித்து கொள்வது. மூன்றாவதாக, பயம் பதட்டம் ஏதாவது ஒரு காரணத்தினால்தான் உருவாகும். எதனால் பயம் பதட்டம் உருவாகிறது என்பதை இனம் காண வேண்டும். இனங்கண்டு அந்த காரணத்தை தீர்ப்பதற்கான முயற்சிகளை மேற்கொள்ள வேண்டும். இப்போ உதாரணமாக ஒரு நோய் ஏற்படுகிறது என்றால் அந்த நோயை வைத்து ஒரு பயம் ஏற்படலாம். சில நேரங்களில் இலேசாக நெஞ்சு வலிக்கிறது என்றால் உடனடியாக நம்முடைய மனங்களில் நமக்கு இதயத்தில் ஏதும் பிரச்சனை இருக்கிறதோ, பிளாக் இருக்கிறதோ என்கிற ஒரு பயம் வர ஆரம்பிக்கும். உடனடியாக நாம் ஒரு டாக்டரை அணுகி அவரிடத்தில் விஷயத்தை சொல்லி தேவையான ஆய்வுகளை பரிசோதனைகளை மேற்கொண்டு அது இல்லை என்பதை நாம் முடிவெடுக்கிற போது அல்ஹம்துலில்லாஹ் அந்த பயம் நம்மை விட்டு போய்விடும். இப்போ பயத்துக்கான காரணத்தை இனங்கண்டு அந்த காரணத்தை தீர்ப்பதற்கு முயற்சிக்க வேண்டும். சில நேரங்களில் வெளிப்படையான காரணமாக இருக்கிறது என்றால் இன்னும் ஒரு விஷயத்தை நாம் பார்க்க வேண்டும். தான் ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், அல்லாஹு தஆலா உங்களுக்கு தந்திருக்கிற நிஅமத்தின் பெருமதி உங்களுக்கு புரிய வேண்டும் என்றால் அந்த நிஅமத்தை இழந்து நிற்கிற மக்களை நீங்கள் பாருங்கள் என்று சொன்னார்கள். அதே போல நாம் ஒரு காரணத்தை இனம் கண்டு அதனால் பயமும் பதட்டமும் நமக்கு ஏற்படுகிறது என்றால் அதைவிட மோசமான நிலையில் இருக்கிற மக்களை நினைத்து பார்த்தால் இந்த பயம் பதட்டம் போய்விடும் என்பதை நாம் கவனத்திலே கொள்ள வேண்டும். அடுத்ததாக பயம் பதட்டம் ஏற்படும் போது அதை தொடர்ந்து நாம் மீட்டிக்கொண்டிருக்கக்கூடாது. அதிலிருந்து விடுபடுவதற்காக வேண்டி வேறு வழிகளை நாம் கையாள வேண்டும். அதாவது குறிப்பாக குர்ஆன் ஓதுவது, திக்ர் செய்வது போன்ற காரியங்களிலே ஈடுபடுவது, அல்லது வேறு இபாதத்துக்களிலே கவனம் செலுத்துவது. இவ்வாறு செய்யும்போது அந்த பயம் பதட்டம் நம்மை விட்டு போய்விடும். அல்லாஹு தஆலா அல் குர்ஆனிலே சொல்லும்போது அலா பி திக்ரில்லாஹி தத்மஇன்னுல் குலூப், அல்லாஹுவை திக்ரு செய்வதன் மூலம் இதயங்கள் உள்ளங்கள் அமைதி அடைகின்றன என்று அல்லாஹ் குர்ஆனிலே சொல்கிறார். இப்போ இது உள்ளத்தில் ஏற்படக்கூடிய ஒரு பிரச்சனை, ஒரு ஒரு பதட்டம், ஒரு டென்ஷன். எனவே திக்ரை அதிகமாக செய்யும்போது, குறிப்பாக அல் குர்ஆனை அதிகமாக ஓதும்போது, அதே போல் ஏனைய திக்ருகளை அதிகமாக செய்யும்போது நிச்சயமாக இந்த பயமும் பதட்டமும் நம்மை விட்டு போய்விடும் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அதே போல் அன்புள்ள சகோதர சகோதரிகளே, அல்லாஹ்விடத்திலே நிறைய துஆ செய்ய வேண்டும். நிச்சயமாக அல்லாஹ் நாடாமல் எதுவும் நடக்காது. அல்லாஹு தஆலா அலா குல்லி ஷைஇன் கதீர், எல்லாவற்றுக்கும் சக்தி உள்ளவன் அவன். ஃபஆலுல் லிமா யுரீத், விரும்பியதை அவன் செய்யக்கூடியவன். அப்படியான அந்த அல்லாஹ்விடத்தில் நாம் நிறைய துஆ செய்ய வேண்டும். இந்த துஆவும் நம்முடைய உள்ளத்தில் ஏற்படக்கூடிய பயம் பதட்டத்தை போக்கும் என்பதை நாம் கவனத்திலே கொள்ள வேண்டும். குறிப்பாக யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பற்றி அல்லாஹு தாலா குர்ஆனிலே சொல்லும்போது துன்னூன் என்று அழைக்கப்படக்கூடிய யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மீனுடைய வயிற்றிலே இருக்கும்போது அல்லாஹ்விடத்திலே துஆ செய்கிறார்கள். லா இலாஹ இல்லா அந்த சுபஹானக இன்னி குன்து மினல் ஸாலிமீன். இந்த துஆவை கேட்டபோது அல்லாஹு தாலா அவர்களுடைய அந்த நெருக்கடியை அகற்றிவிட்டார். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், ஒரு முஸ்லீம் அவருக்கு ஏற்படக்கூடிய சோதனைகள் துன்பங்களின் போது துன்னூன் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கேட்ட துஆவை கேட்டால் அல்லாஹ் அவருக்கு நிச்சயமாக அந்த பிரச்சனையிலிருந்து விடுதலை கொடுப்பான் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லித் தந்தார்கள். எனவே இந்த பயம் பதட்டம் கவலை போன்றவை ஏற்படக்கூடியவர்கள் லா இலாஹ இல்லா அந்த சுபஹானக இன்னி குன்து மினல் ஸாலிமீன் என்பதை அதிகமாக ஓதி வருவது சிறந்ததாகும். அதே போல் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த கர்ப் என்று சொல்லக்கூடிய நெருக்கடிகள் ஏற்படும் போது ஓதுவதற்கென்று கற்றுத்தந்திருக்கக்கூடிய துஆவையும் ஓதலாம். அல்லாஹும்மா ரஹ்மதக அர்ஜு ஃபலா தகில்னி இலா நஃப்சி தர்ஃபத ஐனின் லா இலாஹ இல்லா அந்த் என்று வரக்கூடிய இந்த துஆவையும் அதிகமாக ஓதுகிற போது மனதில் உள்ள கவலைகள், பதட்டங்கள் போய்விடும். எனவே இந்த இஸ்லாமிய வழிகாட்டல்களை நீங்கள் கடைப்பிடித்தால் அல்லாஹுடைய உதவியால் உங்களுடைய மனதில் ஏற்படக்கூடிய பயம், பதட்டத்தை போக்க முடியும். எல்லாம் வல்ல அல்லாஹு தஆலா நமக்கு நிம்மதியான மனதை தந்தருள்வானாக. வஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.